அதாவது காலம் மாற மாற எல்லாத்தையும் எல்லாரும் பேசுறது பாஜக காமராஜரை பற்றி பாஜக கொந்தளிக்கிறது தமிழிசை சவுந்தரராஜனுக்கு என்னார் நாகேந்திரனுக்கு கொந்தளிப்பு என்ன பக்கத்திலேயே பாஜக வைத்துக் கொண்டு எடப்பாடிக்கு பரிதவிப்பு என்ன அவர் வீட்டில் இருக்கிறார் என்பதை உறுதி செய்து கொண்டு வீடு தேடி வந்து பெட்ரோல் வீசி உயிரோடு எரித்து கொள்ள வந்த கூட்டம் இந்து மகாசபை கூட்டம் யாரு கொல்ல பார்த்தானோ இன்னைக்கு அவனே காமராஜரை தூக்கிட்டு வர்றான் இது என்ன பிளான் இது என்ன டிசைன் கீழடியை ஏற்றுக் கொள்வதற்கு ஒன்றிய அரசுக்கு அவ்வளவு தயக்கம் என்னென்னமோ ரிப்ளை கொடுத்தோம் அமர்நாத் ராமகிருஷ்ணன் கிருஷ்ணன் சிம்பிளா ஒரே அடி அடிச்சார் எழுத்து பிழை வேணா திருத்துவேன் என்னுடைய கருத்தில் பிழை இல்லை என்று அவர் நிரூபித்திருக்கிறார் உலகம் அதை ஒப்புக்கொள்ளுகிறது உலக ஆய்வு நிறுவனங்கள் ஒப்புக்கொள்ளுகிறது எந்த அறிவும் இல்லாமல் கோமியம் குடித்துக் கொண்டிருக்கின்ற கோபுரத்தில் உட்கார்ந்து இருக்கிற உனக்கு அது எட்டாது என்றால் அது எட்டினால் தான் ஆச்சரியம் தோழர் மைனர் சொன்னது போல என்ன அர்ஜுன் சம்பஜி திடீர்னு கரவேட்டியை மாத்தி கட்டிட்டு வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசுகின்ற அந்த பேச்சு எவ்வளவு மோசமான ஒரு பேச்சு நேற்றைக்கு முன்தினம் திமுக சிறுபான்மையினரை அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்துகிறது இது யார் சொல்லுவா அமித்ஷா சொல்லுவார் கூச்சமே இல்லாம பாஜகவை பக்கத்தில் வைத்துக் கொண்டு கம்யூனிஸ்ட் கட்சியை கூப்பிடுவேன் சைலாபுரம் மூலம் வந்து ரொம்ப பயங்கரமானது அவர் பாருங்க பெரியவர் பலருக்கு விபதி அடிச்சாரு அவருக்கு யார் விபதி அடிப்பா அப்படின்னு ஊரே காத்துட்டு இருந்தா குறுக்க இந்த கௌசிக்கு வந்தான்னு மகனே வந்து நிக்கிறார் அப்பா புலம்புகிறார் ஒருத்தருடைய மருத்துவ அறிக்கையை வெளியே சொல்லக்கூடாது சார் அது ரொம்ப தனிப்பட்ட விஷயம் ஆனா அவரே சொல்றாரு எனக்கு இன்னைக்கு நெஞ்சு வலி எனக்கு இன்னைக்கு மண்ட வலி எனக்கு இன்னைக்கு சளி எனக்கு இன்னைக்கு சலதோஷம் எனக்கு இன்னைக்கு ரத்த கொதிப்பு தினமும் வந்து மருத்துவ அறிக்கை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார் ராமதா இது பரவாயில்ல அவர் என்ன ஆனாருன்னு தெரியல என்ன கேள்வி கேட்டாலும் என்ன பாட்டுங்க போக போக தெரியும் அப்பா மகனும் ஒன்னு சரிங்களா போக போக தெரியும் அவர் ஒண்ணுக்கு மட்டும் தான் பல் சொல்லுவார் நீங்க ஆரோக்கியமா இருக்கீங்களா தண்ணியில இறங்கவா நீச்சல் அடிச்சு காட்டவா மனுஷன் கேள்வி கேட்பான் மாடு ஆக நீ மாட்டுக்கு தாராளமாக நடத்து யார் யார் எதுக்கு தலைமை இருக்க முடியுமோ நாமெல்லாம் மனிதர்கள் மனிதராகிய தந்தை பெரியார் நமக்கு தலைவர் அவன் அவனுக்கே வெளிச்சம் சீமான் இறக்கி நடிகர் விஜய் இறக்கி விடப்பட்டிருக்கிறார் தந்தை பெரியார் கொள்கை தலைவர் தானே உனக்கு நீ கூப்பிட்டா வர்றாங்கல்ல ஊரெல்லாம் ரசிகர்கள் இருக்கிறாங்கல்ல கூப்பிட வேண்டியதான நீட்டுக்கு எதிராக கூப்பிட வேண்டியதான ஒன்றிய அரசுக்கு எதிராக கூப்பிட மாட்டான் அவருடைய நோக்கம் அதுவல்ல காரணம் பெரியாரின் பெயரை சொல்லி நம்ம ஏமாற்றுவதுதான் இந்த கூட்டத்தினுடைய ஒரே இலக்கு இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்துல கே எஃப் சியா கே போற அடிச்சு நொறுக்கி இருக்கிறான் எதுக்கா நம்ம ஆடி மாசம் கூழுத்துவோம்ல அவன் ஆடி மாசம் விரதம் இருப்பான் போல நான் விரதம் இருக்கிறப்ப நீ எப்படி கறிவிக்கலான்னு கறிக்கடை போய் அடிக்கிறான் கே எஃப் சிய போய் அடிக்கிறான் எவ்வளவு அறிவோட இருக்கான் பாருங்க நீ

திராவிட இயக்கங்கள் என்று எடுத்துக்கொண்டாலே திராவிடர் கழகம் திராவிடர் விடுதலை கழகம் திராவிட இயக்க தமிழர் பேரவை தந்தை பெரியார் திராவிடர் கழகம் என்று வெவ்வேறு திராவிட இயக்க மேடைகளில் தொடர்ந்து நாம் பங்களிப்பினை செலுத்தி கொண்டுதான் இருக்கிறோம் அதனால் தனிப்பட்ட முறையில் நம்மால் கூட்டத்தை ஒருங்கிணைக்க முடியவில்லையே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது தொடர்ந்து இந்த வேலைகளை நாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது தோழர் மதிவதனி அவர்கள் மீதான தாக்குதல் என்பது தொடர்ந்து திட்டமிட்ட வகையில் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது குறிப்பிட்ட இரண்டு மூன்று மாத இடைவெளியில் ஒவ்வொரு இடைவெளியிலும் தோழர் மதிவதனியின் மீதான தாக்குதல் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது இந்த தாக்குதல் நடைபெறுகின்ற அதே காலகட்டத்தில் அவருடைய முகநூல் பதிவுகளை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் குழந்தைகள் புடை சூழ அவர் காட்சி தருவார் இளைஞர்கள் சூழ்ந்து நின்று வாழ்க தோழர் மதிவதனி என்று சொல்லும் அந்த அத்தனை பேரும் தேடி வந்து செல்ஃபி எடுத்துக் கொள்ளுகின்ற காட்சிகளை அவருடைய முகநூல் பக்கத்தில் பார்க்க முடியும் அவ்வளவு இளைஞர்களையும் அவர் ஈர்த்து கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்க முடியாமல் அந்த பார்ப்பன கண்கள் வியர்த்து வருகின்றன அந்த பார்ப்பன கண்களுக்கு மருந்து போடுகின்ற வேலையும் கடமையும் நமக்கு இருக்கிறது என்கின்ற காரணத்தால் இந்த கூட்டத்தை நாம் இந்த நேரத்தில் ஒருங்கிணைத்திருக்கின்றோம் தோழர் ராஜீவ்காந்தி அவர்கள் தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் கும்பல் எப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் காலுன்ற பார்க்கிறது அது எப்படியெல்லாம் கருப்பு சட்டை போட்டுக் ஒரு ஆலை உருவாக்கி ஏமாற்ற பார்க்கிறது என்பதை தமிழ்நாடு முழுவதும் தோலுறுத்து பேசி வந்திருக்கிறார் இன்றை இப்போதும் கூட கோவையில் எடப்பாடி பழனிசாமியை வழி நடத்துகின்ற வகையில் எடப்பாடி பழனிசாமிக்கு சுட்டிக்காட்டுகின்ற காட்டுகின்ற வகையில் மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டம் ஒன்றையும் அவர் ஒருங்கிணைத்திருக்கிறார் கீழடி விவகாரமாக இருக்கட்டும் அல்லது கீழே கிடக்கின்ற பழனிசாமி விவகாரமாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் முதல் குரல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரின் குரலாக ஒழித்துக் கொண்டிருக்கிறது இது அந்த பார்ப்பன கண்களை உறுத்துகிறது அந்த கண்களுக்கு மருந்து போட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது இந்த நேரத்தில் நாம் ஏன் இந்த சுயமரியாதை பிரச்சாரத்தை செய்ய வேண்டும் ஏன் இவர்களை எல்லாம் ஆதரிக்க வேண்டும் ஏன் தமிழ்நாட்டின் மரபுகளை எல்லாம் மறுபடியும் மறுபடியும் பேசத் தொடங்கி இருக்கிறோம் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும் தந்தை பெரியார் பேசினார் அப்படி பேசினாரே நீ இப்படி செய்தாயா இப்படி பேசினாரே நீ அப்படி செய்தாயா என்று வரிந்து கட்டிக்கொண்டு வரிசையாக கிளம்பி இருக்கிறார்கள் சங்கிகளும் ஜாம்பிகளும் இந்த சங்கிகளும் ஜாம்பிகளும் வேறு வேறு அல்ல வேறு வேறு சட்டை ஓட்டுக்கொண்ட ஒரே அமீபா கிருமிகள் தான் இவை இரண்டுமே தவிர வேறு வேறு அல்ல இந்த இரண்டு அமீபா கிருமிகளும் தமிழ்நாட்டில் என்ன செய்ய முற்படுகிறது என்றால் யாராவது சுயமரியாதை பிரச்சாரத்தை பேசினால் சுயமரியாதை உணர்வுகளை பேசினால் அவர்களுக்கு இதுதான் கதி என்று நிரூபிக்க பார்க்கிறது உனக்கு எது கதி என்பதை நிரூபிப்பதுதான் எங்கள் வேலை சங்கி நாயே உன்னை ஓட ஓட விரட்டும் வரைக்கும் தமிழ்நாட்டில் சுயமரியாதை பிரச்சாரம் ஓய்ந்து விடாது என்பதை இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு காலத்தில் நாம் நினைவு வேண்டும் அந்த கடமை நமக்கு இருக்கிறது பெரியார் கற்பு குறித்து திருமணம் குறித்து திருக்குறள் குறித்தெல்லாம் சொல்லியதை மீண்டும் மீண்டும் சர்ச்சையாக்கி கொண்டே இருக்கிறார்கள் பெரியார் கற்பு குறித்து பேசும் பொழுது உலக அளவில் என்ன ஆய்வுகள் நடந்தது என்பதை படித்துவிட்டு அதற்கு பிறகு பேசுகிறார் தன் வாய்க்கு வந்ததை பேசுபவர் அல்ல தான் எதை படிக்கிறோமோ அது அறிஞர்கள் சரி என்று சொல்லுகிறார்களா அறிஞன் ஆயிரம் சொல்லுவான் ஆனா அது பகுத்தறிவுக்கு ஒத்ததா என்பதை ஆய்ந்து நமக்கு கொடுத்தவர்தான் தந்தை பெரியார் அந்த கருத்துக்களை வைத்து இன்றைக்கு அதை செய்தாயா இதை செய்தாயா அப்படி சொன்னாரே எப்படி சொன்னாரே என்று பெரியார் எதற்காக பேசினார் ஏன் பேசினார் என்கின்ற அடிப்படையே புரியாத சில தற்குறிகள் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உணர்வை மழுங்கடிக்கின்ற வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் பெரியார் கற்பு குறித்து பேசுகிறார் அவர் விரிவாக ஆய்வு செய்கிறார் கற்பு குறித்து காதல் குறித்து திருமணம் குறித்து ஸ்ரீதனம் அந்த பேர் வரதட்சணை இது குறித்து விரிவாக ஆய்வு செய்கிறார் அந்த வார்த்தை எங்கிருந்து வந்தது அந்த வார்த்தைக்கு இந்தியாவில் என்ன பொருள் சமஸ்கிருதத்தில் என்ன பொருள் தமிழில் என்ன பொருள் வேறு நாடுகளில் அந்த வார்த்தையை எப்படியெல்லாம் அழைக்கிறார்கள் என்பது பற்றி பார்க்கும் பொழுது கற்பு என்பது குறித்து உலக அளவில் வெவ்வேறு வகையான வியாக்கியானங்கள் இருந்தாலும் இந்தியாவை பொறுத்தவரையில் அது பெண்ணோடு தொடர்புடையதாக மட்டுமே இருக்கிறது உலக அளவிலும் பெண்ணுக்கு மட்டுமே பொருந்துவதாக இந்த கற்பை வைத்துக் கொண்டு இந்த ஆணாதிக்க சமூகம் ஆடிக்கொண்டிருக்கிறது பெரியார் அந்த இடத்தில்தான் திருவள்ளுவரையும் விமர்சிக்கிறார் பெரியார் திருவள்ளுவரை தான் ஏற்றுக்கொண்டார் ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார் என்றால் திருவள்ளுவர் மீது நீங்கள் கொண்டிருக்கும் அளவுக்கு நாங்கள் பக்தி கொண்டவர்களா என்று தெரியாது ஆனால் எங்கள் திருவள்ளுவர் மீதான எங்களின் பக்தியை குறைத்து மதிப்பிட உங்களுக்கு அருகதை இல்லை என்பதை பெரியார் பிரகடனம் செய்தார் தன்னுடைய குடியரசு இதழின் வள்ளுவரை பற்றி பேசும் பொழுது அழகாக ஒரு வார்த்தை கேட்கிறார் இன்று இந்த வார்த்தையை நாம் சமூக வலைதளங்களில் கேட்கும் பொழுதே கோபம் வருகிறது பல பேருக்கு ஆனாதிக்க சிந்தனை கொண்டவர்களுக்கு அவர் கேட்கிறார் வள்ளுவர் பெண்ணாக இருந்திருந்தால் இந்த வார்த்தைகளை இப்படித்தான் எழுதியிருப்பாரா என்று கேட்கிறார் இந்த கேள்வியை நியாயமாக எதிர்கொள்ள யோக்கியதை இல்லாத கூட்டம் நியாயமாக பதில் சொல்ல வக்கில்லாத ஒரு கூட்டம் பெரியாருக்கு அன்றைக்கும் பதில் சொல்லி இருக்கிறார்கள் அந்த பதிலையும் பிரசுரித்து அந்த பதிலை தான் ஏற்றுக்கொண்டேனா இல்லையா என்பதை அதையும் ஆய்வுக்குட்படுத்தி தன்னுடைய குடியரசு இதழில் பெரியார் பதிப்பித்திருக்கிறார் அதை தொடர்ந்து பிரச்சாரமும் செய்திருக்கிறார் திருக்குறளுக்கு மாநாடும் நடத்தியிருக்கிறார் தமிழர்களுக்கு ஒழுக்கம் குறித்து திருக்குறள் தான் சொல்லுகிறது என்று சொல்லுகிறார்கள் நான் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள கொள்ள விரும்புகிறேன் திருக்குறள் எழுதப்பட்ட காலத்தில் வள்ளுவருக்கு பல கருத்துக்கள் சரி என்று பட்டிருக்கலாம் இந்த கன்சன பாப்பானுக்கு பெரியார் கொடுத்தது கிடையாது சனாதன தர்ம கருத்துக்களை அந்த கருமங்கள் தூக்கி கொண்டு வரும் பொழுது ஒரு காலத்தில் இப்படிப்பட்ட வாழ்க்கை முறை இருந்திருக்கலாம் போல என்கிற கன்சன பெரியார் ஒரு காலத்திலும் கொடுத்தது கிடையாது திருவள்ளுவருக்கு அதை கொடுக்கிறார் ஏனென்றால் வள்ளுவர் நம்மாளு என்கின்ற உணர்வு தந்தை பெரியாருக்கு இருந்தது அவர் சொல்லுகின்ற தெரிவிக்கின்ற கருத்துக்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லப்பட்டவை இப்போது அவர் காலத்தில் அணுகுண்டு கிடையாது நாம் அணுகுண்டு போடுகிறோம் அவர் காலத்தில் தொலைக்காட்சி கிடையாது நாம் எங்கோ நடப்பதை இங்கு பார்க்கிறோம் அவர் காலத்தில் தந்தி கிடையாது தந்தி அடிக்கிறோம் அப்போ அவரை விட நீ முற்போக்கானவன் தான் உன்னுடைய கருத்துக்கள் என்ன என்பதை சுய உட்படுத்தி பகுத்தறிவோடு யோசித்து வெளிப்படுத்து இதுதான் தந்தை பெரியார் திருக்குறளை பற்றி கற்பை கற்பை பற்றி அதுதான் சொல்லுகிறார் பெண்களை மட்டுமே சார்ந்ததாக ஏன் வைத்திருக்கிறார்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானதாக ஏன் இல்லை என்கின்ற விமர்சனத்தை தந்தை பெரியார் எழுப்பியிருக்கிறார் இந்த விமர்சனங்களை இப்போது திசை திருப்ப ஒரு கூட்டம் கிளம்பியிருக்கிறது திருவள்ளுவரை பற்றி பேசும் பொழுது அறிஞனாகவே இருந்தாலும் கூட அவனுக்கும் தவறு நடக்க இதை திருவள்ளுவரே சொல்லி இருக்கிறார் இதை நான் சொன்னால் மட்டும் ஏன் குறைத்து கொண்டு வருகிறாய் என்பதுதான் தந்தை பெரியார் எழுப்பிய கேள்வி அப்போ எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கின்ற வள்ளுவரின் வாக்கின்படி வாழ்ந்தவர் தந்தை பெரியார் ஒருவர் தான் அதனால் தான் தமிழர்கள் வழியும் கிடைத்திருக்கிறது என்பதை தமிழர்கள் பெருமையோடு உணர்கிறார்கள் ஒரு விஷயத்தை நாம் நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும் பேருக்கு பின்னால் சாதி போடக்கூடாது என்று சட்டம் ஏதாவது இருக்கிறதா சுயமரியாதை இயக்க மாநாட்டில் போட்ட தீர்மானம்தான் செங்கல்பட்டில் போட்ட ஒரு தீர்மானம்தான் தந்தி வசதி இல்லாத கிராமங்கள் இருந்த தமிழ்நாட்டில் தொலைக்காட்சி வந்து சேராத கிராமங்கள் இருந்த தமிழ்நாட்டில் செய்தித்தாளை வேடிக்கை கூட பார்க்காத தமிழ்நாட்டில் பெரியார் போட்ட தீர்மானம் ஏற்படுத்திய விளைவு சாதி பெயரை போடுவதற்கு இன்றைக்கு தமிழனுக்கு கூசுகிறது என்றால் பெரியார் ஏற்படுத்திய உணர்வு அப்படிப்பட்டது பெரியார் ஏற்படுத்திய சுயமரியாதை பிரச்சாரத்தினுடைய தாக்கம் அப்படிப்பட்டது ஏன் அந்த தாக்கம் ஏற்பட்டது எதற்கும் சளைக்காமல் அவருடைய பிரச்சாரத்தை தொடர்ந்து கொண்டே இருந்தார் கால பொருத்தப்படி தன்னுடைய கருத்துக்களை தானே ஆய்வுக்கு உட்படுத்தி தவறு என்றால் தவறு என்பதை ஒப்புக்கொள்ளுகின்ற திராணியுள்ள ஒரே கொள்கைவாதி தந்தை பெரியார் மட்டும்தான் இன்றைக்கு கீழடி பற்றி நாம் பார்க்கிறோம் கீழடியை ஏற்றுக்கொள்வதற்கு ஒன்றிய அரசுக்கு அவ்வளவு தயக்கம் என்னென்னமோ ரிப்ளை கொடுத்தோம் அமர்நாத் ராமகிருஷ்ணன் சிம்பிளா ஒரே அடி அடிச்சார் எழுத்துப்பிழை வேணா திருத்துவேன் என்னுடைய கருத்தில் பிழை இல்லை என்று நிரூபித்திருக்கிறார் கோமியம் குடித்து கோபுரத்தில் உட்கார்ந்து எட்டாது என்றால் அது எட்டினால் தான் ஆச்சரியம் நீ இதை உடனே ஏற்றுக்கொண்டால் தான் நாம் சந்தேகப்பட தவிர நீ இதை மறுத்ததில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது அதே போல இப்போது புதிதாக சிலர் அதாவது காலம் மாற மாற எல்லாத்தையும் எல்லாரும் பேசுறது பாஜக காமராஜரை பற்றி பாஜக கொந்தளிக்கிறது தமிழிசை சௌந்தரராஜனுக்கு கொந்தளிப்பு என்ன நயினார் நாகேந்திரனுக்கு கொந்தளிப்பு என்ன பக்கத்திலேயே பாஜக வைத்துக் கொண்டு எடப்பாடிக்கு பரிதவிப்பு என்ன அவர் வீட்டில் அவர் வீட்டில் இருக்கிறார் என்பதை உறுதி செய்து கொண்டு வீடு தேடி வந்து பெட்ரோல் வீசி பெட்ரோல் உயிரோடு எரித்து கொள்ள வந்த கூட்டம் இந்து மகாசபை கூட்டம் கேட்டு கேட்டு எரித்திருக்கிறார்கள் இதுதான் காமராஜ் வீடா இதுதான் காமராஜ் வீடா என்று அப்போது காமராஜருக்கு நேர்ந்த அந்த கொடுமையை கண்டிக்கின்ற ஆற்றல் பெற்ற ஒரே தலைவராக தந்தை பெரியார் தான் இருந்தார் பெரியார்தான் அவர்களை அம்பலப்படுத்தினார் அப்போதே காமராஜர் கொலை வழக்கு என்று புத்தகத்தையும் வெளியிட்டது திராவிடர் கழகம் தான் இன்றைக்கு சங்கிகள் யாரு கொல்ல பார்த்தானோ அவனே தூக்கிட்டு இது இது என்ன என்ன டிசைன் இதுதான் சங் சங்கார் கும்பல் இவ்வளவு காலம் தமிழ்நாட்டில் நீடித்துக் இந்தியாவில் நீடித்துக் கொண்டிருப்பதனுடைய இந்த யுக்தியைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சீமான் இறக்கிவிடப்பட்டிருக்கிறார் நடிகர் விஜய் இறக்கிவிடப்பட்டிருக்கிறார் இந்த கூட்டம் எல்லாம் இறக்கிவிடப்பட்டது எதற்காக தமிழர்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக ரெண்டு பேருக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு தந்தை பெரியார் கொள்கை தலைவர் தானே உனக்கு தந்தை பெரியார் கொள்கை தலைவர் தானே உனக்கு பெரியாரை கொள்கை தலைவராக வைத்துக் கொண்டு அண்ணல் அம்பேத்கரை கொள்கை தலைவராக வைத்துக் காமராஜரை கொள்கை தலைவராக வைத்துக்கொண்டு நீ இருக்கிறாய் உனக்கு எதிரில் ஒருவன் பணையேறுவது தமிழர்களுக்கு நல்லது என்று பேசுகிறான் மாடு மேய்ப்பதுதான் நம்முடைய தொழில் என்று ஒருவன் பேசுகிறான் கண்டிப்பதற்கு யோசியதை இல்லை என்றால் அந்த தலைவர்களின் படத்தை வைத்துக் கொள்ள உனக்கு என்ன அருகதை இருக்கிறது தமிழ்நாட்டில் இவ்வளவு காலமாக திராவிட இயக்கம் வளர்த்து கட்டி காத்த பெருமைகளை எல்லாம் எடுத்த எடுப்பில் கேள்வி கேட்கிறேன் என்று புகழை வைத்துக் கொண்டு இவ்வளவும் எதன் பெயரால் திரைப்படத்தின் மூலமாக தான் சம்பாதித்த புகழை வைத்துக் கொண்டு அந்த புகழை இந்த தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பிரயோஜனப்படுகின்ற வகையில் நீ பயன்படுத்தி இருந்தால் இன்றைக்கு நீட் தேர்வுக்கு எதிராக ஒரு கூட்டத்தை தமிழ்நாடு தலைவியை அளவில் நடத்தினால் யார் வேண்டாம் என்று சொல்ல போகிறார்கள் நீ கூப்பிட்டா வர்றாங்கல்ல ஊரெல்லாம் ரசிகர்கள் இருக்கிறாங்கல்ல கூப்பிட வேண்டியதான நீட்டுக்கு எதிராக கூப்பிட வேண்டியதான ஒன்றிய அரசுக்கு எதிராக கூப்பிட மாட்டான் அவருடைய நோக்கம் அதுவல்ல காரணம் பெரியாரின் பெயரை சொல்லி நம்மை ஏமாற்றுவதுதான் இந்த கூட்டத்தினுடைய ஒரே இலக்கு இதை நாம் சொன்னால்தான் திரிக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் வேளாண் போராட்டத்தை தலைமையேற்று நடத்திய விவசாயி ராகேஷ் திக்காயர் அவர் சொல்லுகிறார் உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் அவர் பேசுகிறார் ஆர்எஸ்எஸ் காரர்கள் சீக்கியரை போல வேடமிட்டு சீக்கியர்கள் மத்தியிலும் முஸ்லிம்கள் போட வேடமிட்டு முஸ்லிம்கள் மத்தியிலும் ஜாட்டுகளை போல தோற்றம் கொண்டு ஜாட்டுகள் மத்தியிலும் சாதிவாரியாக தங்களுடைய ஊடுருவலை செய்கிறார்கள் அந்த ஊடுருவலின் வெளிப்படையான முகம்தான் இங்கே இருக்கக்கூடிய சீமான் என்கின்ற நாக்பூர் அடிவரடி அதை அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது அதை நாம் அம்பலப்படுத்துகிறோம் என்கின்ற காரணத்தால் தான் காடு மாடுகளில் காடு மேடுகளில் எல்லாம் போய் நான் மரத்துக்கு கூட்டம் நடத்துறேன் மாட்டுக்கு கூட்டம் நடத்துறேன் ஏன்னா அதுதான் உன்னை எதிர்த்து கேள்வி கேட்காது தாராளமா பேசு மானம் உள்ள மனுஷன் கேள்வி கேட்பான் மாடு கேட்காது ஆக நீ மாட்டுக்கு தாராளமாக நடத்து யார் யார் எதுக்கு தலைமை இருக்க முடியுமோ நாமெல்லாம் மனிதர்கள் மனிதராகிய தந்தை பெரியார் நமக்கு தலைவர் அவன் அவனுக்கே வெளிச்சம் இது மட்டுமல்ல இதனுடைய தீவிரத்தன்மையை நாம் உணர்ந்து கொள்வதற்காக ஏஜி நூராணி ஒரு கருத்தை எழுதியிருக்கிறார் அவருடைய புத்தகத்தில் ஆர்எஸ்எஸ் பற்றி வேறு ஒரு ஆசிரியர் பேராசிரியர் டொனால்டு யூஜின் ஸ்மித் எழுதியதை மேற்கோள் காட்டுகிறார் டொனால்டு யூஜின் ஸ்மித் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் அந்த கருத்தை சொல்லுகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் அந்த கருத்தை சொல்லுகிறார் இந்து மதவாதம் பாசிசத்தின் இந்திய வடிவம் என்று நேரு ஒரு முறை கூறினார் அப்படி பார்க்கும்போது போது ஆர் எஸ் பாசிசத்திற்கும் இடையே சில ஒத்த தன்மைகள் இருப்பதை காணலாம் தலைமை குறித்த கோட்பாடு இராணுவ மயத்திற்கு கொடுக்கப்படும் அழுத்தம் அதனால்தான் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் காஷ்மீர் தீப்பிடித்து எரிகிறது இன கலாச்சார மேன்மை கோட்பாடு மணிப்பூரில் நடக்கின்ற கொடூரங்களும் இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்துல மாசம் விரதம் இருப்பான் போல நான் விரதம் இருக்கிறப்ப நீ எப்படா வைக்கலான்னு கறிக்கடை போய் அடிக்கிறான் கேஎஃப்சியை போய் அடிக்கிறான் எவ்வளவு அறிவோட இருக்கான் பாருங்க நீ திங்கலன்னா மூடிக்கிட்டு வீட்டுல உட்காரு அடுத்தவன் திங்குறதுல உனக்கு என்ன நோவுது இதுதான் பாசிசத்தினுடைய கலாச்சார ஆதிக்கம் நான் சாப்பிடாவிட்டால் யாரும் சாப்பிடக்கூடாது கூடாது என்கின்ற உணர்வு அங்க அவன் நான் சாப்பிடாத யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவான் இங்க ஒருத்தன் நான் சாப்பிட்றத எல்லாரும் சாப்பிடணும்னு போராட்டம் நடத்துவான் அவனுக்கு பணமரத்தில் கல் குடிக்கணும்னு ஆசை என்ன குடிச்சா போலீஸ் பிடிச்சிரும்னு தெரியும் உடனே என்ன பண்றது பெர்மிஷன் வாங்கிட்டு போராட்டமா நடத்துறது வெக்கமே இல்லாம மாட்டுக்கறி வேணா வாங்கி சாப்பிடு யார் இங்க தடை அது கத்துவான் உட்கார்ந்து யாரோ தடை பண்ணிட்ட மாதிரியே கத்துவான் தமிழ்நாட்டுல அப்போ இது மட்டும் அல்ல மத லட்சியவாதம் நிறைந்த அதீத தேசியம் பழமை பழைய பெருமை கூறும் சின்னங்களை பயன்படுத்துதல் பழைய பெருமை கூறும் சின்னங்களை பயன்படுத்துதல் தேசிய ஒற்றுமை தேசம் என்கின்ற கருத்தாக்கங்களில் இருந்து மத அல்லது இன சிறுபான்மையினரை ஒதுக்கி வைத்தல் ஆர்எஸ்எஸ் அமைப்பின் இந்த தன்மைகள் ஐரோப்பாவில் தோன்றிய பாசிச இயக்கங்களை நினைவுபடுத்துகின்றன என்று அறுபத்தி மூன்றில் எழுதியவர் அத்தோடு விட்டுவிடவில்லை மாறாக உண்மையில் அரசு அதிகாரம் நேரடியாகவோ ஜனசங்கத்தின் மூலமாகவோ அதனுடைய கைக்குள் வரும்போது அறுபத்தி மூணுல அப்ப ஒரு ஆள் கிடையாது சொல்றார் ஒருவேளை அரசு அதிகாரம் நேரடியாகவோ ஜனசங்கத்தின் மூலமாகவோ அதன் கைக்கு வரும்போது ஆர் எஸ் எஸ் எப்படி எதிர்வினையாற்றும் என்பதை கூறவே முடியாது இப்படி ஆர் எஸ் எஸ் குறித்து உலக அளவில் பேராசிரியர்கள் அறிஞர்கள் இந்தியர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள் ஆனால் நம்முடைய நீதிமன்றத்தில் இந்துத்துவா என்கின்ற பெயரில் நாம் வழக்கை நாம் ஓட்டு கேட்கலாமா கேட்கக்கூடாதா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி சரியா அரசியலமைப்பு சட்டத்தின்படி சரியா என்று நீதிமன்றத்தில் நாம் வழக்கு போட்டால் அந்த வழக்கு இருபது ஆண்டுகளாக கிடப்பில் இருக்கும் கிடப்பில் இருந்து எடுத்ததற்கு பிறகு அது திடீர்னு அத்திவரதராக பூத்துவிடும் ஓட்டு கேட்கலாமா கூடாதா அதை பத்தி தெரியாது எதுவுமே சொல்ல மாட்டாங்க மாறாக மௌனம் காக்கும் அந்த மௌனம் எப்போது களையும் அதை யாராவது அம்பலப்படுத்தினால் அதன் மௌனம் களையும் யார் மௌனம் களையும் மௌனம் மௌனமும் கலையும் மத பெரும்பான்மை நாடாளுமன்றத்தில் அரசியல் பெரும்பான்மை பெற்று அரசு அதிகாரத்தை செலுத்தி வருகிறது அரசியலமைப்பு சட்டமும் நீதிமன்ற தலையிடும் தான் இதை தடுக்க முடியும் சிறுபான்மையினர் நடத்தும் கல்வி நிலையங்களில் தன்னாட்சி அதிகாரம் குறித்து முதலில் நல்ல தீர்ப்புகளை கொடுத்த உச்ச நாமயே சந்திர சுட்டை கொண்டாடினோம் ஒரு கட்டத்தில் ரஞ்சன் கோகாயை கூட ஆஹா என்றுதான் பார்த்தோம் நீங்க ஆஹா என்று வாய் விளக்கும் நேரத்தில் உள்ளுக்குள்ள விட்டு மண்ணள்ளி போட்டுருவாங்க அவ்வளவுதான் நீதிமன்றங்கள் அயோத்தி குறித்த வழக்கில் நீதிபதிகள் மத ரீதியாக பிரிந்து தீர்ப்பு வழங்கினார்கள் இப்படி நீதிமன்றங்களை தன்னுடைய செல்வாக்கின் பிடிக்குள் இருக்குகின்ற வேலையை பாஜக செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மட்டுமல்ல உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு கபில் சிபல் அவர்களே சொல்லி இருக்கிறார் யாரு அதுக்கெல்லாம் துணை போனார் என்று நாம் நினைத்தோமோ ஒரு காலத்தில் அவரே சொல்லுகிறார் இதுதான் நடக்கிறது என்று ஆக இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகார மட்டங்கள் அத்தனையிலும் இந்த ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா ஊடுருவி இருக்கிறது கலாச்சார மட்டங்கள் அத்தனையிலும் ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா ஊடுருவல் கிளைத்திருக்கிறது அந்த கிளைகளை ஒடுக்கின்ற வேலைகளை தோழர் ராஜீவ்காந்தி அவர்களை போன்றவர்களும் தோழர் மதிவதனி அவர்களை போன்றவர்களும் நம்மை போன்றவர்களும் தொடர்ந்து செய்து வருகின்ற காரணத்தால் அதை பொறுக்க மாட்டாமல் கண் உறுத்துகிறது அவர்களுக்கு அந்த உறுத்தலுக்கு மருந்து போடுவதற்குத்தான் நாம் இந்த கூட்டத்தை தொடர்ந்து நடத்த வேண்டும் சிறப்பு சொட்டு மருந்து சிலுவம்பாளையத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் ஏனென்றால் இவ்வளவு காலம் எது அவர் எது அவருக்கு என்ன ஒண்ணுமே புரியல தோழர் மைனர் சொன்னது போல என்ன அர்ஜுன் சம்பத்ஜி திடீர்னு கரவேட்டையை மாத்தி கட்டிட்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசுகின்ற அந்த பேச்சு எவ்வளவு மோசமான ஒரு பேச்சு நேற்றைக்கு முன்தினம் திமுக சிறுபான்மையினரை அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்துகிறது இது யார் சொல்லுவா அமித்ஷா சொல்லுவார் எங்க சொன்னார் ஆந்திராவில் தெலுங்கானாவில் கர்நாடகாவில் மகாராஷ்டிராவில் ஒடிசாவில் சொன்னார்கள் அதை இங்கே அவன் வந்து சொன்னா நாம கண்டுபிடிச்சிருவோம் ஏன்னா வச்சிருப்போம் என்ன அதில் போட்டோம் அப்படின்னா ஆசிடுக்கு ஒரு கலர் மாறும் பேஸுக்கு ஒரு கலர் மாறும் இல்லையா தந்தை பெரியார் அப்படி ஒரு பேப்பரை நம்ம கையில் கொடுத்துட்டு போயிருக்கிறார் பேப்பர் அல்ல அது ஒரு நூல் அதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவோம் இது அல்லது அருந்துகின்ற என்று ஆக அமித்ஷா நேரடியாக வந்தால் நாம் கண்டுகொள்வோம் என்று இப்படிப்பட்ட இறக்கி கொண்டிருக்கிறார்கள் அந்த ஒருவராக மாறியது மட்டும் இல்லாமல் கூச்சமே இல்லாம பாஜகவை பக்கத்தில் வைத்துக் கொண்டு கம்யூனிஸ்ட் கட்சியை வாண்ணா கூப்பிடுவே என்ன சார் அவ்வளவு மழுங்கிரும் போல மூளை இத வந்து யார் சொல்றான்னா ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி டெக்னிக் அண்ட் ப்ரொபகேண்டா திராவிடர் கழகம் வெளியிட்டிருக்கக்கூடிய புத்தகம் நாற்பத்தி எட்டுல எழுதி வெளியிட்ட புத்தகம் என்று நினைக்கிறேன் ஸ்ரீ கோவிந்த் சஹாய் என்பவர் குறிப்பிட்டிருக்கிறார் அதில் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால் ஸ்டேட் ஆஃப் பெர்பச்சுவல் உங்களது மூளையை எப்போதும் ஒரு குழப்பவாதத்திற்குள் தள்ளிக்கொண்டே கொண்டே இருப்பது அப்படி குழம்பி விட ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் எதை நோக்கியும் தெளிவான புரிதல் உங்களுக்கு இருக்காது எடப்பாடி பழனிசாமிக்கு முப்பத்தி இரண்டு வழக்குகளை போட்டு மூளையை குழப்பி விட்டு அவர் எதற்காக அந்த கட்சியில் இருக்கிறார் என்பதை அவரையே மறக்க வைத்து முழு சங்கியாக மாற்றி இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட ஒரு சங்கி பனையூரில் இருந்து புதிதாக வந்திருக்கிறது பனையூரில் இருந்து மட்டுமல்ல தைலாபுரத்திலிருந்து புது மூளை செலவை ஒன்று கிளம்பி இருக்கிறது தைலாபுரம் மூளை வந்து ரொம்ப பயங்கரமானது அவர் பாருங்க பெரியவர் பலருக்கு விபூதி அடிச்சாரு அவருக்கு யார் விபூதி அடிப்பா அப்படின்னு ஊரே காத்துட்டு இருந்தா குறுக்கு இந்த கௌசிக்கு வந்தான்னு மகனே வந்து நிற்கிறார் அப்பா புலம்புகிறார் ஒருத்தருடைய மருத்துவ அறிக்கையை வெளியே சொல்லக்கூடாது சார் அது ரொம்ப தனிப்பட்ட விஷயம் ஆனா அவரே சொல்றாரு எனக்கு இன்னைக்கு நெஞ்சு வலி எனக்கு இன்னைக்கு வலி எனக்கு இன்னைக்கு சளி எனக்கு இன்னைக்கு சலதோஷம் எனக்கு இன்னைக்கு ரத்த கொதிப்பு தினமும் வந்து மருத்துவ அறிக்கையை வெளியிட்டு கொண்டிருக்கிறார் ராமதாஸ் ஜெயலலிதா கிட்ட வந்து நம்ம டாக்டர்கிட்ட தான் கேட்டோம் அம்மா மருத்துவ அறிக்கையை கொடுங்கம்மான்னு இவரே கொடுக்குறாரு எதுக்கு யார்கிட்டயே கேட்குறீங்க நானே கொடுக்குறேன் இது பரவாயில்ல அவர் என்ன ஆனாருன்னு தெரில என்ன கேள்வி கேட்டாலும் அது என்ன பாட்டுங்க போக போக தெரியும் என்ன கேட்டாலும் போக போக அப்பா அம்மாவும் ஒன்று சரிங்களா போக போக தெரியும் மீண்டும் தண்ணியில் அவர் ஒன்றுக்கு மட்டும் தான் பதில் சொல்லுவார் நீங்க ஆரோக்கியமா இருக்கீங்களா தண்ணியில இறங்கவா நீச்சல் அடிச்சு காட்டவா இப்படியாக தமிழ்நாட்டு அரசியலுக்குள் இந்த சங்பரிவார கும்பல் தொடர்ந்து வெவ்வேறு வகைகளில் ஊடுருவி கொண்டே இருக்கிறது இதற்கு எதிராக மண் மொழி மானம் காக்கின்ற போராட்டத்தை நாம் முன்னெடுத்திருக்கிறோம் சமீபத்தில் தான் ஒரு விஷயத்தை படித்து நிறைவாக இந்த ஒரு கருத்தை மட்டும் சொல்லி விடைபெற்று கொண்டு கொள்ள நினைக்கிறேன் கீழடி அகழ்வாராய்ச்சி நமக்கு தெரியும் இல்லையா அதை ஏற்றுக்கொள்ளல இரும்பு காலம் ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டு காலம் அதை ஏற்றுக்கொள்ளல இரும்பு காலம் என்று படித்தோம்ல அப்ப இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு தமிழர்களுடைய தொல்லியல் எச்சங்களில் இருந்து இரும்பு தெரிந்திருக்கிறது அந்த இரும்பு என்ன பொருளாக இருந்தது என்று தெரியுமா மூன்றடிக்கும் நீளமாக இருந்த வாழ் மூன்றடிக்கு நீளமாக ஒருத்தன் வாழ் செய்து வைத்திருக்கிறான் என்றால் அது இரும்பால் செய்யப்பட்டது என்றால் அவன் அதற்கு எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை கண்டுபிடித்திருப்பான் அதை எதற்கெல்லாம் பயன்படுத்தி உலகம் முழுவதும் வணிகம் செய்திருப்பான் அவளவு எவ்வளவு பெரிய சமுதாயமாக அவன் வாழ்ந்திருந்தால் இன்னொரு நாட்டின் மீது படையெடுத்து போவதற்காக வாழ் செய்து வைத்திருப்பான் ஆக தமிழர்கள் ஐயாயிரத்தி முன்னூறு மட்டுமல்ல இந்த ஐயாயிரத்தி முன்னூறுக்கும் முன்னால் தமிழர்கள் நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்கின்ற பெருமையை ஏற்றுக்கொள்ள முடியாத கூட்டத்தோடு இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டு சேர்ந்து வந்திருக்கிறார் அவருக்கு தக்க சுயமரியாதை பாடத்தை புகட்ட வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமை தந்தை பெரியார் சொன்னதுதான் குடியரசு ஏட்டை தொடங்கும்போதே அவர் சொன்னதுதான் நான் மானத்தோடு என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற வகையில் என்னுடைய கருத்துக்கள் வெளிவரும் அப்படி இல்லாவிட்டால் இந்த இதழ் செத்து போகும் என்று சொன்னார் இன்றைக்கும் சாகாமல் அது வாழுகிறது என்றால் அவருடைய சுயமரியாதை பிரச்சாரம் வீண் போகவில்லை வீணாகாத அந்த பிரச்சாக பிரச்சாரத்தை வீணடிப்பதற்காக சில வீணர்கள் கிளம்பி இருக்கிறார்கள் அந்த வீணர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பு நம்மிடம் இருக்கிறது அது ராயபுரத்தில் இருந்தாலும் சரி ராயப்பேட்டையில் இருந்தாலும் சரி பனையூரில் இருந்தாலும் சரி டெல்லியில் இருந்தாலும் சரி அத்தனையும் பார்ப்பன அடிமைகள் என்பதை உணர்ந்து தமிழர்கள் தெளிவோடு வாழ வேண்டும் அடுத்ததாக இதே போன்ற கூட்டங்களை அடுத்த கூட்டம் உறுதியாகிவிட்டது அதையும் இங்கேயே அறிவிப்பாக வெளியிடலாம் என்று நினைக்கிறேன் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி மேச்சேரியில் திராவிடர் விடுதலை கழகத்தின் சார்பில் இதே பெரியாரணம் பெருநெருப்பு கூட்டம் அங்கும் நடைபெறவிருக்கிறது வாய்ப்புள்ள தோழர்கள் அங்கு வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் அதே போல அதற்கு அடுத்த கூட்டமாக திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பிலே தென்காசியில் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம் அந்த கூட்டத்தின் அறிவிப்பும் விரைவில் வர இருக்கிறது இன்னும் சில முக்கியமான அறிவிப்புகளை தோழர் மைனர் அவர்கள் வைத்திருக்கிறார் அந்த அறிவிப்பை அவர் வெளியிடும் பொழுது அனைவரும் அதற்கு உரிய ஆதரவை தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இத்துடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி